அன்பான தேவ மக்களே, இன்று இந்த புதிய ஜூலை மாதத்தின் அடியெடுத்து வைக்கும் இந்நாளில் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இத்தனை நாட்கள் நம்மை கரம் பிடித்து நடத்தி இந்த நாளை காணச் செய்த கர்த்தருக்கு மனம் நிறைந்த ஸ்தோத்திரம். பழைய கவலைகள், மனசாட்சியில் ஊன்றிய பயங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் இவையெல்லாம் கடந்த மாதத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று ஆண்டவர் சொல்கிறார், சுதந்திரத்திற்காகவே கிறிஸ்து நம்மை விடுவித்தார். ஆகவே அந்த சுதந்திரத்தில் உறுதியாக நிலைத்திருங்கள். பரலோக தந்தையே, இந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தும் உமக்கே ஸ்தோத்திரி. எந்த பாவ பழக்கங்களும் எந்த கட்டுப்பாடுகளும் எங்களை அணுக முடியாது என்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி வருகிறோம். கர்த்தாவே, சில சமயங்களில் வாழ்க்கை நம்மை அடிமைகளாக மாற்றிவிடுகிறது. குற்ற உணர்வு, மன அழுத்தம், குடும்பத்தில் தொந்தரவு, மறக்க முடியாத சம்பவங்கள் இவை அனைத்தும் எங்களை கட்டிக்கொள்கின்றன. ஆனால் உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, குமாரன் விடுதலையாக்கியால் நீங்கள் உண்மையில் விடுதலையாவீர்கள். இயேசுவே, உம்மை நம்பி வந்து நிற்கும் என் சகோதரரும் சகோதரிகளும் இன்று உம்மிடம் ஜெபிக்கிறோம். பயங்களும் பழைய சோர்வுகளும் இருண்ட நினைவுகளும் பாவ சங்கிலிகளும் உங்கள் இரத்தத்தினால் உடைக்கப்பட்டு புதிய விடுதலை உண்டாகட்டும். கர்த்தாவே, எங்களை அடிமையாக்கும் ஒவ்வொரு பழைய பழக்கமும் மனதை குலைக்கும் நினைவுகளும் இயேசுவின் நாமத்தில் இப்போது அறுந்து போகட்டும். உம்மை நோக்கி கூப்பிடும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, உமது விடுதலையால் அவர்களின் உள்ளங்கள் நிரப்பப்படட்டும். சில சமயம் தெரிந்தும் தெரியாமலும் வந்த பாவ பிணைப்புகள் இன்று முற்றிலும் விலகட்டும். புதிய மாதம், புதிய வழிகள், புதிய ஆசிகள் உமது கரங்கள் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் தாங்கட்டும். நாம் இனி பாவ பந்திகளோடு வாழும் மக்கள் அல்ல, உண்மையான சுதந்திரத்தில் வாழும் ஜீவனுள்ள ஜனங்களாகட்டும். கர்த்தாவே, சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஐந்து போல, நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு பதிலளித்து என்னை விசாலமான இடத்தில் வைத்தார். நம் குடும்பமும் வாழ்வும் எதிர்காலமும் உம்முடைய விசால இடத்திற்கு கொண்டு செல்லப்படட்டும். இப்பொழுது கர்த்தாவே, இந்த ஜூலை மாதத்திற்கான சகல பிணைப்புகளையும் பயங்களையும் பாவ பழக்கங்களையும் வார்த்தைகளால் கட்டப்பட்ட இருண்ட உறவுகளையும் உம் பரிசுத்த நாமத்தில் உடைக்கிறோம். இயேசுவே, முழுமையாக உம்மில் சந்தோஷமாக சுதந்திரமாக நடத்தும் வாழ்க்கையை இந்த மாதம் முழுவதும் அருளும். நன்றி கர்த்தாவே, நீர் எங்கள் பாதுகாவலர். உம் கரங்களில் வாழும் சுதந்திரம் எங்களில் நிலைத்து வாழ்வதாக. இந்த மாதம் முழுவதும் உங்கள் சுதந்திரமும் சமாதானமும் பாதுகாப்பும் எல்லோரையும் சூழ்ந்து இருக்கட்டும் என்று வாழ்த்துகிறோம். இந்த ஜெபம் உங்கள் இருதயத்தை தொட்டிருந்தால் ஆமேன் என்று எழுதுங்கள், பகிருங்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரலோக பிதாவே, ஆமேன்.